தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில், புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்துள்ள 2 லட்சம் பேருக்கு பரிசு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது குறித்து விசாரித்த போது, புதிய கார்டுகள் தற்போது அச்சிடும் நிலையில் உள்ளதாகவும், அவை விரைவில் விநியோகிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசு பொங்கல் பரிசு குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாக இந்த புதிய கார்டுகள் பயன்பாட்டுக்கு வந்தால் மட்டுமே அவர்களால் பரிசை பெற முடியும். அதாவது என்னென்னாங்க, இப்போ நீங்கள் புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பொங்கல் பரிசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற டவுட் இருந்துச்சுன்னா, ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசை வந்து அறிவிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ரேஷன் கார்டு வந்துருச்சு அப்ளை பண்ணது அப்படின்னா, உங்களுக்கு பொங்கல் பரிசு கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வரல அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் பொங்கல் பரிசு கிடையாது. எலெக்ஷன் வரப்போது. எலெக்ஷன் பற்றி உடனுக்குடனே அப்டேட்டட் நியூஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.